நடிகை லட்சுமி வரலாறு. இவரது இயற்பெயர் வெங்கட மகாலட்சுமி. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு டிசம்பர் பதிமூன்றுல சென்னையில பிறந்திருக்கிறார். இவரது தந்தையின் பெயர் எரக்குடிப்பாடி வரதராவ். இவருடைய தாயின் பெயர் குமாரி ருக்மணி. இந்த ரெண்டு பேருமே திரைத்துறையில பணியாற்றியவர்கள். இவருடைய அப்பா வரதராவ் ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த நெல்லூர் நகரை சேர்ந்தவர். இவர் நடிப்பதோடு மட்டுமல்லாமல் சமூக பிரச்சனைகளை அலசும் திரைப்படங்களை தயாரிக்கவும் செய்திருக்கிறார். லட்சுமியின் தாய் ருக்மணியும் சிறந்த தமிழ் நடிகையாகவும் விளங்கியவர். நடிகை லட்சுமி அவர்கள் கதாநாயகி, அம்மா, பாட்டி என்று எந்த கதாபாத்திரத்தில் நடித்தாலும் அதுல கன கச்சிதமாக பொருந்தக்கூடியவர். திறமையான நடிப்பு. இவரது நடிப்புல கூடுதலாக இழைந்தோடும் குழந்தைத்தனமும் மற்றும் அப்பாவித்தனத்தையும் ரசிக்காத சினிமா பிரியர்களே இருக்க முடியாது. இவர் இயல்பிலேயே திரை பின்னணியிலிருந்து பிறந்தவர் என்பதால் சினிமாவை வாழ்க்கையாக தேர்ந்தெடுப்பதற்கு நீண்ட காலம் எடுக்கவில்லை. ஒன்பது வயதிலேயே இவருக்கு படத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு இயக்குனர் டி என் ராமண்ணா இயக்கிய ஸ்ரீவல்லி என்ற படத்துல குழந்தை நட்சத்திரமாக லட்சுமி நடித்தார். அப்போது முதலே அவர் பரபரப்பான நடிகையானார். அவருக்கு சினிமாவில் பின்னடைவே இல்லை என்று கூறலாம். குழந்தை முதல் பாட்டி வரை வாழ்நாள் முழுவதிலும் இந்த சினிமாவில் இவர் நீடித்து நடித்து இருக்கிறார். தென்னிந்தியாவின் அனைத்து மொழிகளிலும் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் இவர் நடித்திருக்கிறார். மூன்று தேசிய விருதுகள், மூன்று நந்தி விருதுகள் மற்றும் பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரர் இவர். ஒரு முறை ஒரு பேட்டியில லட்சுமி அவர்கள் ஓ பேபி என்ற படம் குறித்து பேசும் பொழுது அவர் சொன்னார், இந்த ஓ பேபி படத்துல ஒரு பெண் மிகவும் சிறப்பாக நடித்திருந்தார். அது எனக்கு பொறாமை ஏற்படுத்தியது. அது என்ன மாதிரியான பொறாமை அப்படின்னா, இந்த பெண்ணை விட நான் சிறப்பா நடிக்கணும் அப்படின்னு அதற்காக இந்த வயதிலேயே நான் முயற்சி எடுத்த நடிக்கவும் செய்தேன். இதுதான் நான் இன்றைக்கு வரைக்கும் சினிமாவில நீடித்து நிலைத்திருப்பதற்கு காரணம். எனக்கு புதிதாக வர்ற ஒவ்வொரு நடிகர் நடிகைகளும் நான் காம்படிஷனா எடுத்துக்கொண்டு அவர்களை விட ஒரு படி அதிகமாக நடிக்கணும்னு நான் முயற்சி பண்ணுவேன். அதுதான் என் வெற்றியின் ரகசியம் அப்படின்னு இவர் சொல்லுகிறார். எப்பொழுதும் நாம செய்யக்கூடிய வேலை சிறந்த வேலை திருப்தி ஏற்பட்டு விட்டு அங்கேயே நின்று விடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உன்னதமான நடிகை தான் நடிகை லட்சுமி அவர்கள். உங்களுக்கு ஒரு வாழ்க்கை தான் உள்ளது, அதை நீங்க சிறப்பா வாழாவிடில் மீண்டும் பிறந்து வந்து அதை வாழ்ந்து விட்டு செல்ல முடியுமா அப்படின்னு இவர் கேள்வியும் எழுப்புகிறார். இவர் வேறு ஒரு தலைமுறையை சேர்ந்தவர் என்றாலும் முற்போக்கான சிந்தனைகளை கொண்டவர். ஒவ்வொருவரும் அவரது வாழ்வுல அக்கறை கொண்டு அதை முழுமையாக அனுபவித்து வாழ்ந்து விட வேண்டும் என்று சொல்லக்கூடியவர். உங்களுக்கு மன உறுதியும் நீங்க பொருளாதார ரீதியாக சுதந்திரமாக இருந்தாலே உங்கள் தேவைகளின் ஆசைகளும் முழுமையடைந்துவிடும். அதுவே உங்களை உடல் மற்றும் மனம் ரெண்டையும் மகிழ்ச்சியுடனும் பலமாக வைக்கும்.
நான் இந்த ரெண்டையுமே கடவுள் அருளால பெற்றிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிறார். இவருக்கு நன்றாக சமைக்கவும் நடிக்கவும் தெரியுமா, உலகின் வேற எந்த விஷயங்கள் எனக்கு தெரியாது அப்படிங்கிறத பத்தி எனக்கு கவலை இல்லை அப்படின்னு இவர் அப்பாவியாகவும் கூறுகிறார். இந்த தமிழ் திரையுலகத்துல தன்னுடைய திறமையினால அங்கீகாரம் பெற்ற நடிகைகள்ல லட்சுமி முக்கியமானவர். இவரது சம்சாரம் அது மின்சாரம் போன்ற படங்கள் நட்சத்திர படம் என்றே சொல்லலாம். இந்த படம் மட்டும் இல்லை என்றால் தமிழ் படத்துல ஒரு கிளாசிக் நடிப்பை வெளிப்படுத்தக்கூடிய லட்சுமியை இந்த தமிழ் சமூகம் என்றைக்கும் இழந்திருக்கும். எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் தனது நடிப்பு திறமையை காண்பிப்பதில் வல்லவர் இவர். நடிப்பை பொறுத்த வரைக்கும் எத்தனை தீனி போட்டாலும் நடிகை லட்சுமிக்கு பத்தவே பத்தாது அப்படின்னு தான் சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல வெளியான சில நேரங்களில் சில மனிதர்கள் படம் வேற லெவல் ஹிட் ஆனது. பீம்சிங் இயக்கிய இந்த படத்தை ஜெயகாந்தன் எழுதிய நாவலை தழுவி எடுக்கப்பட்ட படம். இந்த படத்திற்காக சிறந்த நடிகைக்கான தேசிய விருதை இவர் பெற்றிருக்கிறார். மேலும் பிலிம்பேர் விருதுகள், நந்தி விருதுகள், தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா ஆகிய மாநில அரசுகளின் விருதுகளை இவர் வாங்கி குவித்திருக்கிறார். ஆனாலும் இப்படிப்பட்ட நடிகை லட்சுமியின் சொந்த வாழ்க்கை ஆரம்ப காலகட்டத்துல ரொம்ப சோகமாகவே அமைந்திருக்கிறது. இவருடைய தாய் பழம்பெரும் நடிகை குமாரி என்பதாலும் தந்தை தெலுங்கு பட தயாரிப்பாளர் என்பதாலும் சுலபமாக தமிழ், தெலுங்கு, கன்னட படங்கள்ல இவர் வாரிசு நடிகையாக நுழைந்தாலும் அந்த பேர் மட்டுமே இவர் சினிமாவில் நிலைத்திருப்பதற்கு முக்கியமான காரணமாக அமைந்து விடவில்லை. இவர் தன்னுடைய விடாமுயற்சினாலும் கடின உழைப்பாலும் தான் இந்த சினிமாவுல முன்னணிக்கு வந்திருக்கிறார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டுல பாஸ்கர் என்பவரை தன்னுடைய பதினேழாவது வயதிலேயே திருமணம் செய்திருக்கிறார். இந்த ரெண்டு பேருக்கும் பெண் குழந்தை பிறந்தது. அவர் வேறு யாரும் இல்லை, நடிகை ஐஸ்வர்யா. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இந்த தம்பதிகளுக்கிடையே பிரச்சனை ஏற்பட்டதுனால விவாகரத்து பெற்ற லட்சுமி பின்னர் மலையாள படமான சட்டக்காரி என்ற படத்தில் நடித்த போது நடிகர் மோகன் சர்மாவுடன் காதல் வயப்பட்டு ரெண்டு பேரும் திருமண வாழ்க்கையில இணைந்தார்கள். மோகன் சர்மா வேறு யாரும் இல்லை, கோலங்கள், தாலாட்டு உள்ளிட்ட பல சீரியலில் நடித்தவர், நடித்துக் கொண்டிருப்பவர். ஆனால் இந்த திருமணமும் இவங்களுக்கு மன பொருத்தம் இல்லாததுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல முடிவுக்கு வந்தது. இருவரும் பரஸ்பர விவாகரத்து பெற்றனர். மோகன் சர்மா தமிழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான பகலில் ஓர் இரவு என்ற படத்துல ஸ்ரீதேவியை காதலித்து ஏமாற்றிய காதலனாக நடித்திருப்பார். அதன் பின்னர் என் உயிர் கண்ணம்மா என்ற படத்தில் நடித்த போது இயக்குனரும் நடிகருமான சிவச்சந்திரன் நடிகை லட்சுமி மீது காதல் வயப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல திருமணம் செய்தனர். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து சம்யுக்தா என்ற பெண் குழந்தையை இரண்டாயிரமாவது ஆண்டுல தத்தெடுத்து வளர்த்து வருகின்றனர். தற்போது வரைக்கும் இந்த தம்பதி மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. சினிமா பின்புலத்திலிருந்து வந்தாலும் நடிகை லட்சுமிக்கு இவர் சினிமாவில் நுழைந்த போது பயங்கரமான கடினமான போக்கே இருந்ததாக அவர் சொல்லுகிறார். அதாவது இவர் பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கும் போதே இவருக்கு நடிப்பு துறையில வரணும் அப்படின்னு ஆசை இருந்திருக்கிறது. ஆனா நடிப்பு சரியாக வராதாம். நாடகத்துல இவங்க சரியாக நடிக்கவே மாட்டாங்களாம். ஆனாலும் நடனம், பாட்டு அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா. மற்றவர்களுக்கு முன்பாக செய்வதில் இவருக்கு கூச்சம் இருக்கும்னு சொல்றாங்க. இவருடைய முதல் படமான ஜீவனாம்சம் படத்துல முதல் நாள் படப்பிடிப்புல யாரு இந்த பொண்ணு, இந்த பொண்ணுக்கெல்லாம் நடிக்கவே வரலையே, இதெல்லாம் எதுக்கு வருது அப்படின்னு சொல்லி அந்த இயக்குனர் திட்டி இருக்கிறார். இந்த பொண்ணெல்லாம் போய் கிளப்ல டான்ஸ் ஆட சொல்லுங்க, சினிமாவுக்கு ஏன் வர்றாங்க அப்படின்னு அந்த யூனிட்ல இருக்கிற அத்தனை பேரும் திட்டுனதாக இவர் சொல்லுகிறார். இவருடைய முகத்திற்கு நேராக இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாராம் லட்சுமி. அப்போது அந்த படத்தை நடித்துக் கொண்டிருந்த சவுகார் ஜானகி கிட்ட போய் இவங்க சொன்னாங்களாம். அவங்க சொல்லியிருக்கிறாங்க, உன்னுடைய வாழ்க்கையில நீ என்ன ஆகணும்னு நீ முடிவு பண்றியோ அதை நீ செய்யு, மத்தவங்களுக்காக இது முடியாது, இது எனக்கு வேண்டாம், இல்ல எனக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னு நீ முடிவு எடுக்காத, உன் மனசு சொல்றபடி நீ செய்யி, அதுலதான் ஜெயிக்க முடியும்னு அவங்க ஒரு சூப்பர் அட்வைஸ் கொடுத்திருக்கிறாங்க. அதன் பிறகுதான் எப்படியாவது நல்லா நடிக்கணும் அப்படின்னு லட்சுமி முடிவு செய்திருக்கிறார். அந்த படத்திற்காக இவர் வாங்கிய முதல் சம்பளம் ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க. நடிகை லட்சுமிகிட்ட இருக்கிற இன்னொரு வினோதமான ஒரு பழக்கம், இவங்க எப்பொழுதுமே சிரித்து கொண்டு இருப்பாங்களாம். இவங்களுக்கு அழுவு காட்சியை படமாக்கினாலே பிடிக்காதான். ஆனா இவருக்கு அழுவது சுத்தமாக பிடிக்காதான். நாள் முழுவதும் சிரிக்க சொன்னால் இவங்க சிரித்து கொண்டே இருப்பாங்க. வீட்டுல இவரும் இவரது கணவரும் எப்பொழுதும் சிரித்தபடி நகைச்சுவையாக தான் இவருடைய வாழ்க்கையை நடத்துவாங்களாம். விடிய விடிய இவரை சிரிக்க வைத்துக் கொண்டே இருப்பாராம் இவரது கணவர். இவரது மூன்றாவது திருமணமாகி முப்பத்தி ஏழு வருஷம் ஆகிவிட்டது. இவருக்கும் இவருடைய கணவருக்கும் இதுவரைக்கும் ஒரு நாள் கூட சண்டை வந்ததே இல்லைன்னு சொல்றாங்க. பல விஷயங்கள் குறித்து ரெண்டு பேரும் கலந்து பேசிதான் முடிவு எடுப்பாங்களாம். லட்சுமி அவர்களுக்கு சினிமா பற்றி ஓரளவு விஷயங்கள் புரிதல் இருக்கிறது அப்படின்னா அவருடைய கணவரால தான். அவருடைய கணவர் எப்பொழுதும் ஏதாவது ஒரு புத்தகத்தை படித்துக் கொண்டே இருப்பாராம். லட்சுமியையும் அந்த புத்தகத்தை படி இந்த புத்தகத்தை படி அப்படின்னு ரொம்ப அக்கறையோட சொல்லிக்கொண்டே இருப்பாராம். நடிகை லட்சுமி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகள்ல நான்கு தென்னிந்திய மொழி படங்களையும் வெற்றி கொடி நாட்டியவர். இவரது மலையாள படம் சட்டக்காரி, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இவருக்கு பெரும் புகழ் தேடி தந்த திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலி என்ற இந்தியிலும் மிஸ் ஜூலி பிரேமகதா என்று தெலுங்கிலும் இந்த படம் எடுக்கப்பட்டது. இந்தி பட நடிப்பிற்காக பிலிம்பேர் விருதும் வங்காள திரை இதழாளர்கள் விருதும் இவருக்கு கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு புகழ்பெற்ற படமான சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற படத்துல இவரை நடிக்க வைக்கணும் அப்படின்னு ஜெயகாந்தன் ரொம்ப விரும்பி இவரை நடிக்க வைத்தாராம். விஜயகாந்தன் கதையை ஒட்டி எடுக்கப்பட்ட தமிழ் திரைப்படத்திற்காக சிறந்த நடிகைக்கான தேசிய விருதையும் இவர் வாங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலிருந்து முதன்மை கதாபாத்திரங்களை நடிப்பது, அதாவது ஹீரோயினாக நடிப்பது குறைந்த போது துணை நடிகையாக அண்ணி, அக்கா, அம்மா போன்ற பல வேடங்களை இவர் நடிக்க ஆரம்பித்தார். ஜீன்ஸ் படத்துல பாட்டியாக நடித்து எல்லோருடைய கவனத்தையும் இவர் ஈர்த்தார். நானூறு படங்களுக்கு மேல தற்போது வரைக்கும் இவர் நடித்திருக்கிறார். சின்ன திரையிலையும் அச்சமில்லை அச்சமில்லை என்ற அரட்டை காட்சியில தமது தனி முத்திரையை இவர் பதித்தார். சமூக பிரச்சனைகளையும் தனி மனித அவலங்களையும் இந்த தொடர் வெளிக்கொண்டு வந்தது. தற்போது கன்னட சொர்ணா தொலைக்காட்சியில எது கதை அல ஜீவனா எனும் அரட்டை காட்சியை இவர் நடத்தி வருகிறார். தமிழ் சினிமாவுல சிவாஜி, எம்ஜிஆரின் படங்கள்ல கதாநாயகியாக கோலோச்சியவர் இவர். பின்னர் குணச்சித்திர நடிகையாகவும் கோலோச்சினார். தெலுங்குல நாகார்ஜுனா, நானி இவர்களின் படங்கள்ல அம்மாவாகவும் இவர் நடித்திருக்கிறார். நிறைய வெப் சீரிஸ்களும் இவர் நடித்து வருகிறார். ஒரு இடத்துல ஒரு நாள் திடீரென்று நடிகை லட்சுமி அவர்கள் மரணம் அடைந்து விட்டார் அப்படின்னு ஒரு தகவல் தீயாய் பரவியது. விசாரித்து பார்க்கும் பொழுது அது புதுச்சேரியில் உள்ள மணக்குள விநாயகர் கோவில் யானையின் பெயர் லட்சுமி, அந்த யானை இறந்திருக்கிறது, அந்த லட்சுமியை தான் நடிகை லட்சுமி அப்படின்னு சில விசமிகள் வதந்தியாக பரப்பி இருக்கிறாங்க. நடிகை லட்சுமி தான் இறந்து விட்டார் என்று அவருடைய ரசிகர்களும் நண்பர்களும் குடும்பத்தினரும் பயந்திருக்கிறாங்க. திரையுலகினர், மீடியா என்று பலரும் லட்சுமியை தொடர்பு கொண்டு விசாரிக்க ஆரம்பித்தார்களாம். தன் மீது அன்பு கொண்ட லட்சக்கணக்கான ரசிகர்கள் இறந்து விட்டோம் என்ற தகவல்னால பயங்கரமான துயரத்தில் இருக்கிறத அறிந்த லட்சுமி ஒரு ஆடியோவை ரிலீஸ் பண்ணார். அதுல என்ன பேசியிருந்தார்னா, இன்னைக்கு காலையில இருந்து எனக்கு எல்லாரும் போன் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள் கூட இல்லையே, அப்புறம் ஏன் இத்தனை பேர் கூப்பிடுறாங்கன்னு நான் நினைச்சேன். நடிகை லட்சுமி இறந்துட்டதாக ஒரு செய்தி இணையதளத்துல உலாவிக் கொண்டிருந்ததாம். பிறந்தா இறந்துதானே ஆகணும், இதுக்கெல்லாம் நான் பயப்பட போறதில்ல, கவலைப்பட போறதும் இல்லை. ஆனா இவ்வளவு வேலை வெட்டி இல்லாதவங்க இதை பரப்பிட்டு இருக்காங்களேன்னு நினைக்கிறப்ப இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்களா அப்படின்னு எனக்கு நினைக்க தோணுது. இந்த செய்தி கேள்விப்பட்டதும் பல பேர் கவலைப்பட்டு அக்கறையா விசாரிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் மேல இவ்வளவு அன்பு இவங்க வைத்திருக்கிறாங்களே, நான் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கேன், எனக்கு ஒரு கவலையும் இல்லை. கடவுளுடைய அருளாலும் இந்த லட்சக்கணக்கான ரசிகர்களுடைய அன்புனாலும் நான் நல்ல ஆரோக்கியமா இருக்கிறேன். கிறிஸ்துமஸ் புது வருஷத்துக்காக இப்ப ஷாப்பிங் வந்திருக்கிறேன், சந்தோஷமா தான் நான் இருக்கேன், எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள் என்று அதுல அதிரடியாக பேசி தன்னுடைய ஹேட்டர்ஸ் மீது இவர் விமர்சனத்தை வைத்தார். நடிகை லட்சுமி அவர்கள் நடித்த முக்கியமான தமிழ் திரைப்படங்கள். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல ஜீவனாம்சம், கன்னிப்பெண், காவல் தெய்வம், அன்னையும் பிதாவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல மன்னிப்பு, பால்குடம், மகனே நீ வாழ்க, மாட்டுக்கார வேலன், ஜீவநதி, எதிரொலி, கண்ணன் வருவான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல மாணவன், நவக்கிரகம், பெண் தெய்வம், வீட்டுக்கு வீடு ஏன், நூற்றுக்கு நூறு, தங்கைக்காக, திருமகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல அருணோதயம், உயிர், குமரி கோட்டம், துள்ளி ஓடும் புள்ளிமான், காசேதான் கடவுளடா, ஆசீர்வாதம், கனிமுத்து பாப்பா, கருந்தேள் கண்ணாயிரம், திக்கு தெரியாத காட்டில், புகுந்த வீடு, பிள்ளையோ பிள்ளை, அகத்தியர், பொன்மகள் வந்தால், இதய வீணை, நவாப் நாற்காலி, ராணி யார் குழந்தை, சங்கே முழங்கு, ராஜராஜ சோழன், காரைக்கால் அம்மையார், அரங்கேற்றம், திருமலை தெய்வம், பிரார்த்தனை, தலைப்பிரசவம், தேடி வந்த லட்சுமி, விஜயா, திக்கற்ற பார்வதி, நான் அவனில்லை, திருமாங்கல்யம், அக்கறை பச்சை, மகனுக்காக, கண்மணி ராஜா, பிராயச்சித்தம், டைகர் தாத்தாச்சேரி, சுவாமி ஐயப்பன், பிஞ்சு மனம், சில நேரங்களில் சில மனிதர்கள், சீர்வரிசை, உனக்காக நான், வாழ்வு என் பக்கம், தூண்டில் மீன், ஒருவனுக்கு ஒருத்தி, புனித அந்தோனியர், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், தாயகம், அச்சாணி, தைரியலட்சுமி, நங்கூரம், வல்லவன் வருகிறான், பொல்லாதவன், அவன் அவள் அது, மலைப்பட்டாளம், நெற்றிக்கண், குடும்பம் ஒரு கோயில், சவால், தில்லுமுள்ளு, வா இந்த பக்கம், நெஞ்சங்கள், உண்மைகள், இன்று நீ நாளை நான், தண்டிக்கப்பட்ட நியாயங்கள், நெஞ்சோடு நெஞ்சம், சிறை, நீ தொடும்போது, நெஞ்சத்தை அள்ளித்தா, ஸ்ரீ ராகவேந்தர், உதயகீதம், ஒரு மலரின் பயணம், தவம், சம்சாரம் அது மின்சாரம், கோடைமலை, ஆனந்த கண்ணீர், எனக்கு நானே நீதிபதி, கண்மணியே பேசு, நீதானா அந்த குயில், பாலைவன ரோஜாக்கள், சிறை பறவை, குடும்பம் ஒரு கோயில், தாம்பத்தியம், இவர்கள் இந்தியர்கள், முப்பெரும் தேவியர், தாலிதானம், காலையும் நீயே மாலையும் நீயே, பாச பறவைகள், அது அந்த காலம், என் உயிர் கண்ணம்மா, கடற்கரை தாகம், இரத்த தானம், தம்பி தங்க கம்பி, ஒரே ஒரு கிராமத்திலே, நியாயங்கள் ஜெயிக்கட்டும், நானும் இந்த ஊருதான், மாநகர காவல், ருத்ரா, ஜோடி சேர்ந்தாச்சு, எங்க தம்பி, அதிரடி படை, கண்மணி, பட்டுக்கோட்டை பெரியப்பா, பெரிய குடும்பம், மிஸ்டர் மெட்ராஸ், முஸ்தபா, இளமை ரோஜாக்கள், வள்ளல், மூவேந்தர், வீர தாலாட்டு, ஜீன்ஸ், இனியவளே, முரட்டு காதல், தலைமுறை, படையப்பா, கண்ணுபட போகுதையா, மனம் விரும்புதே உன்னை, காக்கை சிறகனிலே, ரிதம், வானவில், சிநேகிதியே, தயா, வசூல் ராஜா எம்பிபிஎஸ், ஐயா, கண்ட நாள் முதல் நான் அவனில்லை, வேல், கருவறை பூக்கள், உன்னை போல் ஒருவன், மூணே மூணு வார்த்தை. வயசுல சின்னவங்க பெரியவங்கன்னு எந்த படைப்பாளர்கிட்டவும் கத்துக்கொள்வதற்கு கூச்சமே படக்கூடாது என்று இந்த வயதிலும் கூட புதியவர்களோடு சேர்ந்து பணியாற்றுவதில் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக நினைக்கக்கூடியவர் தான் நடிகை லட்சுமி அவர்கள். இந்த ஒரு குணத்தால தான் நடிகை லட்சுமி அவர்கள் கடந்த நாற்பத்தைந்து வருடமாக இவர் குழந்தை நட்சத்திரமாக ஆரம்பித்ததிலிருந்து பாட்டியாக நடித்துக் கொண்டிருக்கிற இந்த காலகட்டம் வரைக்கும் இந்த சினிமாவுல எல்லாராலும் நேசிக்கப்படுகிற ஒரு நடிகையாக இருக்கிறார். இன்னும் நீண்ட காலம் ஆரோக்கியத்தோட நடிகை லட்சுமி அவர்கள் தன்னுடைய சினிமா பயணத்தை தொடர வேண்டும் என்று நம்ம வாழ்த்துவோம். இதுவே நடிகை லட்சுமி அவருடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.